சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள், அது மட்டும் இல்லை சொன்னாங்க, ஸ்டெர்லைட்டு கொண்டு வந்தது மூடினதெல்லாம் சொன்னாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் தான் ஸ்டெர்லைட்டை திறந்து வச்சாங்க. ஸ்டெர்லைட் வேணுமா வேண்டாமாங்கிறது அது வேற விஷயம். ஆனால் திறந்து வைத்தது, அது பிறகு போராட்டம் நடத்தியது.
இல்ல ஆரம்பிச்சது யார் காலம்ட்டு அதையும் சேர்த்து சொல்லுங்க.
இல்லை, போராட்டம் போராட்டம் நடத்துறதுக்கு யாரெல்லாம் பின்னணி, போராட்டம் நடத்திலிருந்து யாரெல்லாம் பின்னணி இருந்தாங்க, ஒன்பது பேர் இறக்க நேரிட்டது, அதெல்லாம் யார் காரணம்?
இல்லைன்னா இங்க இந்த சப்ஜெக்ட் டங்ஸ்டனுக்கு வந்துருவோம். டங் இல்ல அது
ஹைட்ரோபார் ஹைட்ரோ கார்பன் யார் கொண்ட யாருடைய காரணம்? மீத்தேன்.
இல்ல அது இல்ல அது எதுவுமே இங்க அனுமதிக்கல, எல்லாமே தடை பண்ணிட்டு இந்த அரசு வந்து.
அவருக்கு மாண்புமிகு உறுப்பினர் வேல்முருகன் அவருக்கு தெரியுமா? அவருக்கு
இப்ப நீங்க இந்த டங்ஸ்டனுக்கு வாங்க, உங்க கருத்தை சொல்லுங்க.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் கொண்ட தீர்மானத்தின்படி நாங்களும் ஏற்கனவே இது குறித்து எங்களுடைய அமைச்சர் கிருஷ்ணன், மாண்புமிகு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் நாம் பேசியிருக்கிறோம். ஆக நல்ல செய்திகள், மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரும் என்பதை எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இங்கு BJP கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறாரு. அதாவது நான் கேட்கிறது, அவை முன்னவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லை, தீர்மானம், அந்த தீர்மானத்தை எல்லா கட்சி தலைவர்களும் இது வரைக்கும் பேசினாங்க, அத்தனை பேரும் வரவேற்றிருக்கிறாங்க.
மாண்புமிகு
நீங்க அதை வரவேற்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரே வார்த்தையில சொல்லுங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த பகுதி மக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்திற்கு நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். மக்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும்.
அப்படின்னா நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு எடுத்துக்கிடலாம், அப்படித்தானே அந்த தீர்மானத்தை? நன்றி. மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் மேலூர் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாய்க்கர்பட்டி கிராமத்தில் டங்ஷன் கனிம நிறுவனம் தொடங்குவதற்காக ஏலமிடப்பட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையை முன்வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதலோடு அவை முன்னவர் அவர்கள் அரசின் சார்பில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீர்மானம் என்பது ரொம்ப ஆழமாக சிந்தித்து கருத்துக்களை இங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, மாநில அரசு ஒரு திட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் நடுவண் அரசு வாய்ப்பளிப்பதும் ஏற்றுக்கொள்வதும் அல்லது நடுவண் அரசு திட்டங்களை கொண்டு வருகிற நேரத்தில் ஒரு மாநில எல்லைக்குள் கொண்டு வரும்போது மாநில அரசை கலந்தாய்வு செய்து நிறைவேற்றுவது ஏற்புடையதாக இருக்கும், ஒரு நல்ல இணக்க சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் முதலில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக இந்த நாய்க்கர்பட்டியில் தொடங்க இருக்கிற டங்ஷன் கனிம நிறுவனம் என்பது பொதுமக்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கும் என்று முதலில் ஊராட்சி மன்றத்தின் சார்பிலே எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இது பல்லுயிர் வாழ் இடம் என்று சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாம் கடுமையான போராட்டத்தில் இன்று வரை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி போராட்டம் ஒரு பக்கம் இருக்கிற அதே வேளையில் அது வரலாற்று சிறப்புக்குரிய இடமாகவும் கருதப்படுகிறது. குறிப்பாக குடவரை கோயில்கள் அங்கே இருக்கிறது. பெருமைக்குரிய அழகர் மலை எல்லை அந்த எல்லைக்குள்ளே வர இருக்கிறது. பண்டைய கால சமண மக்கள் வாழ்ந்ததற்கும் சமண முன்னோர்கள் வாழ்ந்ததற்கான அறிகுறிகளும் கோயில்களும் அங்கே இருக்கிறது.
நம்ம கொடுத்துட்டோமா?
பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்களா என்பதா இல்லை, பஞ்ச பாண்டவர்களின் அடையாள சின்னங்கள் அங்கே சொல்லப்படு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஏறக்குறைய இருபதுக்கு மேற்பட்ட கண்மாய்கள் அங்கே இருக்கிறது. இது விவசாயிகள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்றும் கடுமையாக விவசாயிகளும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். இப்படி பல்வேறு நிலைகளிலே எதிர்ப்பு இருக்கிறது. இதற்கு முன்பு கூட முன்னுதாரணமாக மீத்தேன் எரி எரிவாயு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை வந்த நேரத்தில் தமிழக அரசின் சார்பிலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்புகளை தெரிவித்தோம். ஆகவே நம்முடைய தமிழக அரசின் சார்பில் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானம் என்பது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல என்று மக்களே போராடுகின்ற காரணத்தால், தமிழக அரசு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிற காரணத்தால் இந்த திட்டத்தை மத்திய அரசு கட்டாயம் கைவிட வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு. ஆகவே இந்த தீர்மானத்தை ஆதரித்து பாட்டாளி மக்கள் கட்சி வரவேற்கிற வேளையில் நடுவண் அரசை வற்புறுத்துவதெல்லாம் இது தமிழ்நாடு அரசு ஒப்புதல் பெறப்படாத திட்டம் என்பதோடு மக்களுக்கு எதிரான திட்டம் என்பதனாலே நடுவண் அரசு நிச்சயமாக கைவிட வேண்டும் என்றும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக வலியுறுத்தி தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே நெஞ்சார வரவேற்று அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் nayinaarnagenthiran அவர்கள் பேசும்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் ஸ்டெர்லைட்டை திறந்து வச்சாங்கன்னாங்க. அது அவங்க திறந்து வைக்கல, அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருந்தேன். உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று அதை தடுத்து நிறுத்தியதுதான் இன்றைய முதலமைச்சர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.